அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எக்கனாமிக்ஸ் பாடத்திலிருந்து மொத்தம் எண்பத்தஞ்சு வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம்.
ஒன்றாவதுன்னா, இந்திய பொருளாதாரம் எவ்வகை பொருளாதாரம்? ஒரு கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம். ரெண்டாவதுன்னா, வேளாண்மை துறை கடன் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்த குழு எது? R V Gupta committee. வேளாண்மை துறையில கடன் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்த குழு எதுன்னா ஆர்வி குப்தா கமிட்டி. மூன்றாவதுன்னா, மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? பிரான்ஸ். மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். பிரான்ஸ்ல தான் இந்த மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. நான்காவதுன்னா, பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலம் இது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ஐந்தாவதுன்னா, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? ஹெரால்டு டூமா மாதிரி. முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஒரு சிறப்பு பேர் வச்சாங்க, அது என்னன்னா ஹெரால்டு டூமா மாதிரின்னு பேர். ஆறாவதுன்னா, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட பேர் என்ன? மெகலோனோபிஸ் மாதிரின்னு பேர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட பேரு மெகலோனோபிஸ் மாதிரி என்ற பெயர். அடுத்து ஏழாவதுன்னா, ஆர்பிஐ வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. எட்டாவதுன்னா, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. ஒன்பதாவதுன்னா, பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல. பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. பத்தாவதுன்னா, இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எது? மேற்கு வங்காளம். இந்தியாவில் மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். பதினோராவதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் என்ன? எண்பது புள்ளி மூன்று மூன்று சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி மூன்று மூன்று சதவீதம். பன்னெண்டாவதுன்னா, இரட்டை பதிவு கணக்கு பதிவியல் முறையை கண்டறிந்தவன், அதை கண்டுபிடித்தவர் யார்? லூகா பேசியாலா. இரட்டை பதிவு கணக்கு பதிவியல் முறையை கண்டறிந்தவர் கண்டுபிடித்தவர் யாருன்னா லூகா பேசியாலா.
அடுத்து பதிமூன்றாவதுன்னா அந்நிய செலவாணியின் பாதுகாவலன் யார்? Reserve Bank of India. அந்நிய செலாவணியின் பாதுகாவலன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. பதினாலாவதுன்னா தேசிய பங்கு வர்த்தக சந்தை அமைந்துள்ள இடம் எது? மும்பை. தேசிய பங்கு வர்த்தக சந்தை அமைந்துள்ள இடம் மும்பை. பதினைஞ்சாவதுன்னா திட்ட விடுமுறை காலம் என்பது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் இந்த மூன்று வருஷத்துலையும் ஐந்தாண்டு திட்டங்கள் எதுவும் இல்லை, அதுல எல்லாம் ஓராண்டு திட்டங்கள் தான் இருக்கும். இந்த வினா மிக முக்கியமான வினா, பல தேர்வுகளை கேட்கப்பட்ட ஒரு வினா திட்ட விடுமுறை காலம். அதாவது ஐந்தாண்டு திட்டங்கள் இல்லாத காலம். அந்த ஆண்டுல ஓராண்டு திட்டங்களை போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும். பதினாறாவது வினா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பதினேழாவது வினா, நுகர்வோருக்கான மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது? நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் நுகர்வோருக்கான மகா சாசனம்னு சொல்றாங்க. பதினெட்டாவதுனா தூய்மை பாரத வரி என்று தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சுல தூய்மை பாரத வரி தொடங்கப்பட்டது. பத்தொன்பதாவதுனா உலக வங்கி பன்னாட்டு நிதி அமைப்பு தலைமையகம் எங்குள்ளது? வாஷிங்டன். இருபதாவதுனா தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இருபத்தி ஓராவதுனா பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. பொருளாதாரத்தோட தந்தைன்னு பொதுவாக கேட்டால் ஆடம் ஸ்மித். அதே நேரத்தில் இருபத்தி ரெண்டாவது நான் பாருங்களேன், நவீன பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு கேட்டா ஜே எம் கீன்ஸ். நவீன பொருளாதாரத்தோட தந்தை ஜே எம் கீன்ஸ். இருபத்தி மூன்றாவதுனா பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். பொருளாதாரத்துல நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யாருன்னா அமர்த்தியா சென். இருபத்தி நாலாவதுனா ஆடம் ஸ்மித் எழுதிய நூலின் பெயர் என்ன? நாடுகளின் செல்வம். ஆடம் ஸ்மித் எழுதிய நூல் பெயர் நாடுகளின் செல்வம் என்பதாகும். இருபத்தி அஞ்சாவதுனா இந்தியாவில் அதிகம் காணப்படும் துறை எது? முதன்மை துறை. இந்தியாவில் அதிகம் காணப்படக்கூடிய துறை முதன்மை துறை. இருபத்தி ஆறாவதுனா சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகமாக உள்ளதுன்னா அமெரிக்காவில் சேவைத்துறை அதிகமாக இருக்கு. இருபத்தி ஏழாவதுனா வெண்மை புரட்சியின் தந்தையார் வர்கீஸ் குரியன். அதாவது வெண்மை புரட்சினா பால் புரட்சி, அதாவது பால்னாலே குஜராத்தில் உள்ள ஆனந்த் முக்கியமானது. அந்த வெண்மை புரட்சிக்கு காரணமானவர் வர்கீஸ் குரியன். இருபத்தி எட்டாவதுனா வாட் வரியை அறிமுகம் செய்த நாடு பிரான்ஸ். இருபத்தி ஒன்பதாவதுனா வாட் வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹரியானாவில். முப்பதாவதுனா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எது? ரிசர்வ் வங்கி. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எந்த வங்கின்னா ரிசர்வ் வங்கி. முப்பத்தி ஓராவதுனா திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சர் விஸ்வேஸ்வரய்யா. திட்டமிட்ட இந்திய பொருளாதாரங்கிற நூலை எழுதினது யாருன்னா சர் விஸ்வேஸ்வரய்யா. முப்பத்தி ரெண்டாவதுனா உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது இங்கிலாந்து வங்கி. முப்பத்தி மூன்றாவதுனா இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி எது? S B I bank. State Bank of India தான் இந்தியாவோட மிகப்பெரிய வங்கி. முப்பத்தி நாலாவது வினா, ஒரு ரூபாய் நோட்டை கையெழுத்திடுபவர் யார்? மத்திய நிதித்துறை செயலர். அவர் ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் கையெழுத்து போடுவார். மற்ற நோட்டில எல்லாம் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து கையெழுத்து போடுவார். முப்பத்தி அஞ்சாவதுனா முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் யார்? T R Malthus. மக்கள் தொகை கோட்பாடுனாலே டி ஆர் மால்தஸ் தான் ஞாபகம். முப்பத்தி ஆறாவதுனா ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? Soviet Russia. அங்க வந்து ஐந்தாண்டு திட்டமா இல்லை, அது ஏழாண்டு திட்டமா இருந்தது. இங்க தான் இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஐந்தாண்டு திட்டமா அதை மாத்திக்கிட்டாங்க. முப்பத்தி ஏழாவதுனா இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. முப்பத்தி எட்டாவதுனா செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? Adam Smith. செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். முப்பத்தி ஒன்பதாவதுனா ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்துல. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா என்கிற திட்டம் ரெண்டாயிரத்தி பத்துல அறிமுகப்படுத்தினாங்க. நாற்பதாவதுனா தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி நபார்டு வங்கி எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நபார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ஓராவதுனா ஆசியாவில் ஏழைகளே இல்லாத நாடு எது? சிங்கப்பூர். ஆசியாவில் ஏழைகளே இல்லாத நாடு எதுனா சிங்கப்பூர். நாற்பத்தி ரெண்டாவதுனா இந்திய அரசின் வரி வருவாய் அதிக வருவாய் அளிப்பது எதுனா கலால் வரி. இந்திய அரசின் வரி வருவாயில அதிக வருவாய் எதுனா கலால் வரியில தான் அதிக வருமானம்.
நாற்பத்தி மூன்றாவதுனா இந்திய பொதுத்துறை அமைப்புகள் மிகப்பெரிய அமைப்பு எது? இந்திய ரயில்வே. இந்திய பொதுத்துறை அமைப்புல மிகப்பெரிய அமைப்பு, நிறைய ஆட்கள் எல்லாம் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்திய ரயில்வே அமைப்பு தான். நாற்பத்தி நாலாவதுனா உலகின் மிகப்பெரிய வைர சுரங்கங்கள் எங்கு உள்ளன? தென்னாப்பிரிக்காவில் கிம்பர்லி தான் உலகின் மிகப்பெரிய வைர சுரங்கம் ஆகும். நாற்பத்தி அஞ்சாவதுனா அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் மிகவும் பழமை வாய்ந்த வங்கி எது? அலகாபாத் வங்கி. நாட்டுடைமை அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியில மிக பழமையான வங்கி அலகாபாத் வங்கி. நாற்பத்தி ஆறாவதுனா தேநீர் அறிமுகப்படுத்திய நாடு எது? சீனா. தேநீர் அதாவது டீ அறிமுகப்படுத்திய நாடு எதுனா சீனா தான். நாற்பத்தி ஏழாவதுனா அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்தில் உள்ளது. அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்தில் உள்ளது. நாற்பத்தி எட்டாவதுனா சாக்லேட் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சுவிஸ். சாக்லேட்டு ஸ்வீட்டாக இருக்கும், அதை நான் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒன்பதாவதுனா வெற்றிலை முதன் முதலில் எந்த நாட்டில் பயிர் செய்யப்பட்டதுன்னா மலேசியாவில் தான் வெற்றிலை. ஐம்பதாவதுனா உலகில் தேங்காய் எந்த நாட்டில் அதிக உற்பத்தி ஆகிறது? பிலிப்பைன்ஸ் நாட்டில் உலகிலேயே அதிக அளவு தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக திகழ்கிறது.
இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ஆண்டு முதல் செயல்பட தொடங்கியது. இதன் தலைவர் சக்தி காந்ததாஸ். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைவர் சக்தி காந்ததாஸ். இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் எங்கு உள்ளது? மும்பையில் உள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் மும்பை. சர்வதேச வாணிகத்தில் பயன்படும் நாணய முறை எதுனா அமெரிக்க டாலர். அமெரிக்க டாலர்ல தான் சர்வதேச வாணிகம் நடைபெறுகிறது. செர்சா வெளியிட்ட நாணயத்தின் பெயர் என்ன? ரூபியா. செர்சா வெளியிட்ட நாணயத்தின் பெயர் ரூபியா. இது வெள்ளி நாணயம். இந்த வெள்ளி நாணயம் நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் எடை கொண்டது. நூத்தி எழுபத்தி எட்டு கிராம் இந்த வெள்ளி நாணயம் எடை கொண்டது. இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டதுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆண்டுதான் இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை சட்டம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எத்தனை வங்கி கிளைகள் உள்ளன? பத்தாயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு வங்கி கிளைகள் தமிழ்நாட்டில் உள்ளன. தமிழ்நாட்டில் சுமார் பத்தாயிரத்தி அறுநூத்தி பன்னிரண்டு வங்கி கிளைகள் உள்ளன. இலங்கை நாட்டு நாணயத்தின் பெயர் என்னன்னா ரூபாய். இலங்கை நாட்டு நாணயத்தின் பெயர் ரூபாய். ஆஸ்திரேலியா நாட்டின் நாணயத்தின் பெயர் டாலர். ஆஸ்திரேலியால டாலர். மலேசிய நாட்டு நாணயத்தின் பெயர் ரிங்கிட். மலேசிய நாட்டு நாணயத்தின் பெயர் ரிங்கிட். சவுதி அரேபியா நாட்டு நாணயத்தின் பெயர் ரியால். சவுதி அரேபிய நாணய நாணய நாட்டு நாணயத்தின் பெயர் வந்து ரியால்னு சொல்றாங்க. இங்கிலாந்து நாட்டின் நாணயத்தின் பெயர் பவுண்ட். இங்கிலாந்து நாட்டு நாணயத்தின் பெயர் பவுண்ட். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு டாலர். முகலாயர் காலத்தில் நவீன நாணய முறையின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? ஷெர்ஷா. ஷெர்ஷா தான் முகலாயர் காலத்துல நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டார்.
இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளதுன்னா ஆறு நிலைகளை கொண்டுள்ளது. இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளதுன்னா ஆறு நிலை. அதே போல இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவையில ஆறாவது இடம் வகிக்கிறது. இந்திய அளவில் சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவையில அதுவும் ஆறாவது இடம். கல்வி முறையில் அடிப்படையில் ஆறாவது நிலையை இந்தியா கொண்டுள்ளது. அதே போல நம்ம மெட்ரோ சேவையில சென்னை வந்து ஆறாவது இடத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பெரும் பிரிவினை ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பெரும் பிரிவினை ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சிறு பிளவு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் சிறு பிளவு ஆண்டு என அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மக்கள் தொகை வெடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மக்கள் தொகை வெடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெரும் பிளவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சிறு பிளவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை வெடிப்பு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மக்கள் தொகை மாறுதலை. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மக்கள் தொகை மாறுதலை. அடுத்தது ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஜிஎஸ்டி இந்தியா நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழு. அன்று முதல் ஜிஎஸ்டி இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது. கல்வி பற்றி பொருளியலை உருவாக்கியவர் யார்? ஸ்கல்ட்ஸ். கல்வி பற்றி பொருளியலை உருவாக்கியவர் ஸ்கல்ட்ஸ். பதினைந்தாவது நிதிக்குழு தலைவர் யார்? V K Singh. V K Singh தான் பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர். லாப அல்லது நட்ட சதவீதம் எப்பொழுதும் எதன் மேல் கணக்கிடப்படுகிறது? அடக்க விலை. லாபம் அல்லது நட்ட சதவீதம் எப்பொழுதும் அடக்க விலை மேல் கணக்கிடப்படுகிறது. இந்தியா உலகத்தில் எத்தனையாவது பொருளாதார நாடு? ஆறாவது பொருளாதார நாடு. இந்தியா உலகத்தில் எத்தனையாவது பொருளாதார நாடுன்னா ஆறாவது பொருளாதார நாடு. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் என்ன? மொத்த நாட்டு உற்பத்தி. நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் வந்து மொத்த நாட்டு உற்பத்தி. ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் யார்? சைமன் குஷ்னர். ஜிடிபியின் நவீன கருத்தை உருவாக்கியவர் சைமன் குஷ்னர்.